om muruga சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளையே, நாளைக்கு விடியல்லையே நீ மகிழ்ச்சி அடையக்கூடிய அளவுக்கு ஒரு மாபெரும் அற்புதத்தை நடத்த போறேன். நாளைக்கு விடியிற வரைக்கும் தான் உனக்கு அவகாசம். அதற்குள்ளாகவே என்னுடைய இந்த வார்த்தைகளை நீ முழுசா கேட்டு முடிச்சிரு. நாளைக்கு பொழுது உனக்கு நல்ல பொழுதாக விடியும்படி இந்த murugan நான் பார்த்துக்கிறேன். அதற்கான வேலைகளை எல்லாம் இன்று இரவோடு இரவாகவே நான் செஞ்சு என் அருளால அந்த சூரியன் போல ஒளிமயமான வாழ்க்கைய உன் கைகளில் ஒப்படைப்பேன். நீயே எதிர்பாராத பல நேரங்கள்ல இந்த murugan உனக்காக பல விஷயங்களை செஞ்சு கொடுத்துருக்கேன். ஆனா நீ தான் என்னை தவற விட்டுட்டு இப்படி தவிச்சுக்கிட்டே இருக்க. இப்போதும் ஒன்றும் கவலை இல்லை. எதை பற்றியும் யோசிக்காம என்னை நோக்கி ஓடிவா என் செல்வமே. இப்போது உன்னை சுற்றி இருக்கக்கூடிய சில விஷயங்களால நீ என்னை உணர்வதில் உனக்கு சிரமம் இருக்கு. வாழ்க்கையில நடக்கிறது நல்லதுக்கா கெட்டதுக்கான்னு ஒன்றும் புரியாம இப்போது நீ குழப்பத்தில் இருந்தாலும் உன் குழப்பத்தை போக்கி உனக்கு மன அமைதியை தர வேண்டியது இந்த murugan என்னுடைய பொறுப்பு. நான் காட்டும் வழியில் நீ பயணம் செய்ய தயாராகு. தெளிவான சிந்தனையோட நல்ல செயல்களை செய்து வெற்றிகரமாக வாழத் தயாராகு. இனி வரக்கூடிய காலம் உன் வருங்காலமாக வசந்த காலமாக நிச்சயமா இருக்கும். நீ இழந்து போனதையும் தொலைத்து விட்டதையும் அனைத்தையும் நான் அறிவேன். அதற்கெல்லாம் உனக்கு மிக பெரிய பரிசை கொடுப்பேன். கூடிய சீக்கிரம் எல்லாமே நல்லபடியாக நடக்கும். என் செல்ல பிள்ளையான நீ எதுக்காகவும் கவலைப்படாத. நீ பயப்படுற அளவுக்கு இங்கு எதுவுமே தப்பா நடக்காது என் செல்வமே. முதல்ல வாழ்க்கையில நடக்கிற விஷயங்களையும் நீ எதிர்பார்க்கிறது நடக்காம போற விஷயத்தையும் நினைச்சு வருத்தப்படாத. பயப்படுறத முதல்ல நிறுத்து. என்னை மீறி உன் வாழ்க்கையில எந்த தவறையும் நடக்க விட மாட்டேன். நீயாகவே தேவையில்லாம கற்பனை செஞ்சு நம்பிக்கை இழக்கக்கூடாது என் செல்வமே. உன் வேண்டுதல்கள் எந்த வகையிலும் வீண் போகாம உனக்கான நல்லது அனைத்தையும் நான் நடத்தி கொடுக்கிறேன். என்னை தஞ்சமடைந்த உன்னை எந்த வகையிலும் கஷ்டப்பட விடமாட்டேன். அத்தனை பேருக்கும் அள்ளி அள்ளி கொடுக்கக்கூடிய இந்த murugan என் அன்பு பிள்ளையான உனக்கு தரமாட்டேனா என்ன? நீ என்ன கேட்டாலும் எவ்வளவு கேட்டாலும் நீ கேட்டது யாவற்றையும் உனக்கு அள்ளித் தருவேன். நீ எப்போதும் கண் கலங்கக்கூடாது. நான் உனக்கு கொடுக்கக்கூடிய விஷயங்கள் சீக்கிரமா உனக்கு கிடைக்காம கொஞ்சம் தாமதம் ஆகி இருக்குதான். ஆனா அதுக்காக நீ கேட்டதை தராம இருந்துட மாட்டேன். இந்த முருகனை நீ முழுமையாக நம்பலாம். நீ போற இடத்துக்கெல்லாம் ஏதாவது ஒரு வடிவத்தில் வழித்துணையாக வந்து நான் காட்சி கொடுத்துக்கிட்டே இருப்பேன். எப்போதும் நீ கவனமாக இருந்தாலே என்னை உணர முடியும். உன் வாழ்க்கையில எந்த தீங்கும் துன்பமும் பிரச்சனையும் வந்துவிடக் கூடாதுன்னு தான் உன் கர்ம வினையின் கொடூரமான நேரத்திலிருந்து நான் உன்னை காப்பாத்திக்கிட்டு இருக்கேன். இப்போது புரியுதா?
நீ அனுபவிக்கிற கஷ்டம் கவலை எல்லாமே உன் கர்ம வினையின் காரணமாக வந்தாலும் அதை நான் விடுவிக்கும் வேலைகளை தான் செஞ்சுக்கிட்டு இருக்கேன். கூடிய சீக்கிரம் எல்லாவற்றிலும் இருந்து உன்னை விடுவித்து நீ கேட்ட அனைத்தையும் உன் கைகளில் ஒப்படைச்சு உன்னை மகிழ்ச்சியோடு வாழ வைப்பேன். நம்பிக்கையோட என் அப்பன் திருச்செந்தூர் murugan எனக்கு துணையா இருக்கார்னு நம்பி இன்று இரவை நிம்மதியாக தூங்கு. உன்னுடைய எதிர்பார்ப்புகளும் ஏக்கங்களும் ஆசைகளும் அனைத்தும் எனக்கு தெரியும். அது அனைத்தையுமே நாளைக்கு நிச்சயமா உன் கைகளில் வந்து சேரும்படி நான் பார்த்துக்கிறேன் என் செல்வமே. நீயே சற்றும் எதிர்பாராத பல நேரங்கள்ல நான் உனக்கு தரிசனம் கொடுத்துருக்கேன். ஆனால் ஏதாவது ஒரு மனித ரூபத்தில் நான் வர்றதால தான் உன்னால என்னை உணர்ந்து கொள்ள முடியவில்லை. இப்போது ஒன்று குறைஞ்சு போயிடல. கூடிய சீக்கிரம் உனக்கு எல்லாவற்றையும் நன்மையாக நான் நடத்தி தர்றேன். உன் மனசுல இருக்கக்கூடிய நம்பிக்கைக்கு ஏற்றாற் போல உனக்கான நல்லதை செஞ்சு தர்றேன். உனக்கு மன அமைதியை உண்டாக்கி உன் வாழ்க்கைக்கான வெற்றிகளை தரப்போறேன். நீயும் எந்த விஷயத்திலும் சந்தேகப்படாம கவலைப்படாம குழம்பாம அனைத்தையும் எதிர்கொள்ள தயாராகு. என்கிட்ட நீ வேண்டி கேட்ட விஷயங்கள் அனைத்தையும் வெற்றிகரமாக நான் முடிச்சு தர்றேன். இனி வரக்கூடிய காலம் உனக்கான வெற்றி காலமாக இருக்கும். எல்லாமே நல்லபடியாக நடக்கும்னு என்னை நம்பு. நீ இழந்ததையும் எதிர்பார்ப்பதையும் ஆசைப்படுவதையும் நீ தொலைத்ததையுமே கூட நான் அறிவேன் என் செல்வமே. அப்படி இருக்கும்போது உனக்கு விருப்பமானதை உன் கைகளில் கொடுக்க மாட்டேனா என்ன? சில விஷயங்கள் நீ எதிர்பார்த்து கிடைக்காம உனக்கு ஏமாற்றத்தை கொடுத்திருந்தாலும் அது உன்னை பலவீனப்படுத்துவதற்காக நான் செய்யல. எதிர்பார்க்கிற எல்லாமே கிடைச்சிராது, ஆசைப்பட்ட அனைத்தையும் அடைய முடியாது. ஆனா நீ மனசளவுல தெளிவா உறுதியா இருக்கணும்னு உன்னை வலிமை பெற செய்வதற்காகவே அந்த ஏமாற்றத்தை கொடுத்தேன். நீ ஏமாந்தது உன் வாழ்க்கைக்கான முடிவல்ல, அது ஒரு துவக்கம். எந்த இடத்தில் ஏமாந்தாயோ, எந்த இடத்தில் நீ தோல்வியை தழுவினாயோ அதே இடத்துல மறுபடியும் நான் உனக்கான வெற்றியை பெறச் செய்வேன். யார் உன்னை நிராகரித்தார்களோ, யார் உன்னை அவமானப்படுத்தினார்களோ அவர்கள் நினைக்காத உயரத்துக்கு உன்னை நான் அழைச்சிட்டு போறேன். நீ எப்போதும் அமைதியாக இரு. உன் வாழ்க்கைக்கான அனைத்து விஷயங்களையும் நல்லபடியா நான் நடத்தி தர்றேன். எப்பவுமே உன்னை புரிஞ்சுக்காத இடத்துலையும் உன்னை பிடிக்காத மனிதர்களிடத்திலும் அமைதியாக விலகி நடக்க கத்துக்கோ. அதுதான் உனக்கான வலிமையாக இருக்கும். எதை பற்றியும் பேசிக்கிட்டே இருக்காம, எந்த விஷயத்தை பற்றியும் புலம்பிக்கிட்டே இருக்காம நீ அமைதியாக இருக்க இருக்க அது உன் வாழ்க்கையவே தலைகீழாக திருப்பி போடும். உன்னுடைய முயற்சிக்கும் உன்னுடைய திறமைக்கும் உனக்கான அங்கீகாரத்தை மிக பெரிய அளவில் நான் கொடுக்கிறேன். உன்னை துன்பப்படுத்தியவர்களின் கண்களும் தலைகளும் தாழ்ந்து போகும். ஆனா நீ இன்பமயமாய் வெற்றிகரமாய் அவங்க முன்னால வாழ்ந்து ஜெயிச்சு நிப்பாய் என் செல்வமே. நீ எப்போதும் எதுக்கும் கோவப்படாம பொறுமையா எல்லா விஷயங்களையும் கையால கத்துக்கோ.
உன் வாழ்க்கைக்கான உயர்வை நான் கொடுத்து எல்லா விஷயங்களிலும் வெற்றி கிடைக்கச் செய்கிறேன். யாராவது உன்னை துன்பப்படுத்தினாலும் நீ அதுக்காக கோவப்படக்கூடாது. என்னதான் உன் பக்கம் நியாயம் இருந்தாலும் நீ உன் நியாயத்தை கேட்கிறேன்றத கோவப்பட்டு கேட்டீனா அங்க உன் நியாயம் மட்டுமல்ல, உன்னுடைய வார்த்தைகளும் எடுபடாம போயிடும். அப்புறம் உன்னை காயப்படுத்துறவங்க, தப்பு செஞ்சவங்க நல்லவங்க போல நடிச்சுக்கிட்டு நீ பேசின வார்த்தைகளை வச்சே உன்னை தப்பா காத்திட்டு காட்டிடுவாங்க. நீ பேச பேசினது தான் தப்பு, நீ செஞ்சது தான் தவறு என மொத்த தப்பையும் உன் மேல போட்டுட்டு தப்பு செஞ்சவன் சுலபமா தப்பிச்சுக்குவான். அதனால தான் உன் மனதை பலவீனப்படுத்தக்கூடிய, உன்னையே தோக்கடிக்கக்கூடிய அந்த கோபத்தை தூக்கி போடுன்னு சொல்றேன். எப்பவுமே நீ நினைச்ச காரியம் நடக்கணும்னாலும் சரி, நீ எதிர்பார்த்தது போல விஷயங்கள் நடக்கணும்னாலும் சரி, பொறுமையாக அமைதியாக இருந்துதான் உனக்கானதை நீ சாதிச்சுக்கணும். அமைதிதான் உன்னை வலிமையாக்கும். கோபத்துல நீ பேசின ஒரு வார்த்தை கூட பல ஆண்டுகளாக உனக்கு கிடைச்ச மரியாதையை குறைச்சிடும் என் செல்வமே. முடிஞ்ச அளவுக்கு எப்போதும் எல்லா இடங்களிலும் எல்லா சூழ்நிலைகளிலும் அமைதியாக நீ இருந்தீனா எல்லாரும் உன்னை மதிக்க ஆரம்பிப்பாங்க. இந்த உண்மையை நீ கண்டிப்பா புரிஞ்சுக்கணும் என் செல்லமே. அமைதிதான் உனக்கான பலம், பொறுமைதான் உனக்கு பாதுகாவல். அதனால கோபத்தை விட்டுட்டு எப்போதும் நல்ல எண்ணங்களை உனக்கு துணையாக வச்சுக்கோ. இந்த முருகனின் அருள் உனக்கு இருக்கும்போது கண்டிப்பா நீயும் தோத்து போக மாட்ட. நாளைக்கு விடியலை உனக்கு நல்விடியலாக ஆக்கி உன்னுடைய அமைதிக்கும் பொறுமைக்கும் ஏற்ற சிறப்பான பரிசை உன் கைகளில் கொடுக்க போறேன். உன் வாழ்க்கையில இனி அமைதியும் மகிழ்ச்சியும் மரியாதையும் நிறைஞ்சு இருக்கும்படி இந்த murugan செய்வேன் என் செல்வமே. எப்பவுமே எந்த விஷயத்தையும் சரியான காலத்துல சிறப்பா யோசிக்க கத்துக்கணும். ஏன்னா காலம் தவறி வர்ற யோசனையும் காலம் கடந்த பிறகு செய்கிற முயற்சியும் வீணானதாக காத்துல கரைஞ்சு போன கனவாக மாறிடும். எப்பவுமே உனக்கு வாய்ப்பு கிடைக்கும் போது அதை சரியா பயன்படுத்திக்கணும். அதே போல வயசு இருக்கும்போது, இளமை இருக்கும்போதே முயற்சிகளையும் உழைப்புகளையும் சரியா சிறப்பா செஞ்சு முடிச்சிடணும். எதுவா இருந்தாலும் சரியான நேரத்தில் சரியான முடிவை எடுக்காவிட்டாலும் அப்புறம் அதற்கான விளைவுகளை நீ வாழ்க்கை முழுவதும் யோசிச்சு யோசிச்சு வருத்தப்படக்கூடியதாக மாறிடும். அந்தந்த வயசுல அந்தந்த காலத்துல என்ன நல்லதை செய்யணுமோ அந்த செயலை சிறப்பா செஞ்சு வாழ்க்கையை ஜெயிக்க தயாராகு. விதையை விதைக்கக்கூடிய நேரம் தவறுச்சுன்னா அதற்கான பலன் தள்ளி போய்விடும் அல்லவா? காலத்தே பயிர் செய்ங்கிறது போல உன் வாழ்க்கையில நான் சொல்றதையெல்லாம் கேட்டுக்கிட்டு மனசை அமைதியாக்கிக்கிட்டு முயற்சியை சிறப்பா செஞ்சுக்கிட்டு நீ பொறுமையாக காத்திருந்தாலே உனக்கான பொக்கிஷத்தை கூடிய விரைவில் உன் கைகளில் நான் ஒப்படைச்சிருவேன். என் அருளும் வழிகாட்டுதலும் உனக்கு இருக்கும்போது கண்டிப்பா நீ ஜெயிப்பாய் என் செல்வமே.
காலத்தையும் நேரத்தையும் மதிக்கக்கூடிய மனிதர்கள் விதியையும் மாற்றி கொள்ள முடியும். உன் தலைவிதிப்படி உனக்கு என்ன எழுதியிருந்தாலும், உனக்கு தப்பு நடக்கணும், தவறு நடக்கணும், தோல்வி அடையணும்னு எழுதி இருந்தாலும், உன்னுடைய முயற்சிக்கும் உன்னுடைய பக்திக்கும் சேர்த்து இந்த murugan உனக்கான வாழ்க்கைய உயர்வானதா வெற்றியானதா மாற்றி கொடுப்பேன். தேவையில்லாம தயக்கம் கொள்ளாதே. தயக்கம் உள்ளவன், பயப்படுபவன் தன்னுடைய வாய்ப்பை இழந்துருவான். நீ எப்போதும் எந்த விஷயத்திலும் யாருக்கும் பயப்படாம தைரியமாக களமிறங்கு. உன்னுடைய நல்ல சிந்தனைகளை நீ செயலாக மாற்றும் போது என் அருள் உனக்கு பக்கபலமாக இருந்து உன் வாழ்க்கையில உன்னை வெற்றி பெற வைக்கும். நீ எப்போதும் உன்னுடைய கடமையை மட்டும் சரியா செஞ்சுக்கிட்டே இரு. உன்னுடைய பக்தியும் உன்னுடைய நம்பிக்கையும் சேர்த்து அதற்கான பலனை எப்போது கொடுக்கணுமோ அப்போது கொடுக்கும். நீயாவே இது நடக்கணும், அது கிடைக்கணும், அது வரணும், இது வரணும்னு பலனை எதிர்பார்த்துக்கிட்டே கவலைப்பட்டுக்கிட்டே இருக்காத. பலன் என்பது என் கையிலிருந்து உனக்கு கொடுக்கக்கூடிய அருளின் விதையல்லவா? அதை சரியான நேரத்தில் நிச்சயமா நான் உன் கைகளில் கொடுக்கிறேன். உன் முயற்சி மட்டும்தான் இப்போதைக்கு உன்னை உயர்த்தக்கூடிய, வெற்றி பெற வைக்கக்கூடிய தெய்வீக படிக்கட்டு. உழைப்பையும் முயற்சியையும் நிறுத்தாதே, நம்பிக்கையை கைவிட்டு விடாதே. கண்டிப்பா நீ விதைச்ச அந்த உழைப்புக்கான விதை இன்னைக்கு உன் கண்கள்ல படாம மண்ணுக்குள்ள மறைஞ்சிருப்பது போல இருந்தாலும் நாளைக்கு அது மரமா வளர்ந்து நிழலாகி உனக்கு அருளை தரும். நீ எதிர்பார்த்த வெற்றிகளை, உனக்கான வேலையை, உனக்கான சந்தோஷத்தை, உனக்கான நல்லதை இந்த murugan கண்டிப்பா உன் கைகளில் ஒப்படைப்பேன். உன்னுடைய கடமையையும் வேலையையும் ஆவலோட, அன்போட, பொறுமையோட, நம்பிக்கையோட செஞ்சினா அதற்குரிய பலனை நானே வந்து நேரடியாக உன் கைகளில் ஒப்படைப்பேன். உன் வாழ்க்கை பாதை இனி சரியானதாக சிறப்பானதாக இருக்கும்படி நான்